சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது சின்ன குழந்தைங்கள, தான் பிள்ளைங்களா இருக்கலாம், இல்லை நாத்தனார் பிள்ளைங்களா இருக்கலாம், இல்லை கொழுந்தனார் பிள்ளைங்களா இருக்கலாம், டேய் அதை எடுத்துகிட்டு வா, டேய் இதை கொண்டு உள்ளே வை, தம்பி இதை பெரியம்மாட்ட கொடுத்துட்டு வா, தம்பி இந்த வெங்காயத்தை கொண்டு போய் கிச்சனில் வை, தம்பி அந்த அருவாமனை எடுத்துகிட்டு வா, பாப்பா குட்டி கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு எனக்கு எடுத்துகிட்டு வா. இதெல்லாம் வந்து சில பேருக்கு பழக்கங்க. அதாவது தான் வேலைகளை கூட கொஞ்சமாக எனக்கு அடுப்பில் வெந்நீர் போடு, இல்லை ஹீட்டரை போட்டு விடு, எல்லாத்துக்கும் அடுத்தவங்களையே வேலை சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அது ரொம்ப தவறுங்க. சின்ன பிள்ளைங்களாகட்டும் பெரிய பிள்ளைங்களாகட்டும் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கணுங்க. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்கு முகம் சுளிப்பு இருக்காது. அடுத்த நடம் என்ன பண்ணோம், ஆமாம் பெரியம்மாவுக்கு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் நம்மளை வேலை வாங்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுங்க வந்து நம்ம மேலே ஒரு வெறுப்பை காட்ட ஆரம்பிச்சிரும். வெறுப்பாயிடும் பசங்களுக்கு, நம்ம மேலே ஒரு வெறுப்பு வந்துடும். அந்த அளவுக்கு பசங்களோ பெரியவங்களோ நம்ம மேலே வெறுப்பு காட்டுற அளவுக்கு நாம் நடந்துக்கக்கூடாது. அன்பாக அரவணைப்பாக. அதுவே வந்து நீங்கள் ஒரு வேலை வாங்கணுன்னா அந்த குழந்தைங்கள்ட்ட தட்டி கொடுத்து வேலை வாங்கணும்பாங்க. எப்படின்னா, பாப்பா குட்டி நீ நல்லா புள்ள இல்லையாடா, அதான் பாட்டிக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுறா, இதை பெரியம்மாட்ட கொண்டு கொடுறா, இதை அண்ணன்ட்ட கொண்டு கொடுறா, இந்த காப்பியை கொண்டு மாடியில் அப்பா இருப்பாங்க கொண்டு கொடுத்துருவாடா அப்படின்னா நீங்கள் வந்து கச்சிதமாக சொன்னீங்கன்னா அந்த பிள்ளை குஷ் குஷி அடிச்சுட்டு வாங்கிட்டு போய் கொடுக்கும். இதே இது கடுப்படிச்சிக்கிட்டு இதை கொண்டு கொடுத்துருவா, எந்த வேலை சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு கடுப்படிச்சிங்கன்னா அந்த குழந்தைங்க செய்யாது. அன்பால் தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க.